Hello traders, வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்கள் ட்ரேடெல்லாம் எப்படி போகுது? இப்போ இந்த வீடியோவில் போன வாரத்தில் நான் என்னென்ன ட்ரேட் கொடுத்துருந்தேன், அந்த ட்ரேட்லாம் என்ன ஆச்சு, எப்படி டிபி அடிச்சா இல்லை எஸ்எல் அடிச்சா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 16/12 அன்னைக்கு என்னென்ன ட்ரேட் கொடுத்தேன்னா விப்ரோ கொடுத்துருக்கேன். ஸோ விப்ரோ லெவல் மார்க் பண்ணி இந்த லெவலுக்கு வந்தால் பை அப்படின்னு கொடுத்துருக்கேன். மார்க்கெட் வர்றான், என்ட்ரி எடுக்கிறான், மார்க்கெட் அங்கேருந்து மேல் நோக்கி போகிறான். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த இன்ஃபோசிஸ் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த லெவலுக்கு மார்க்கெட் வந்துச்சுன்னா பை பண்ணலாம் அப்படின்னு கொடுக்குறேன். மார்க்கெட் வர்றான், என்ட்ரி எடுக்கிறான், அங்கேருந்து டிபி போகுது. தென் அதுக்கடுத்து நான் கொடுத்த சன்பார்மா கொடுத்தேன். சன்பார்மா இந்த இடத்துல வந்தால் என்ட்ரி அப்படின்னு கொடுக்குறேன். மார்க்கெட் வரான், அந்த லெவலை உடைக்கிறான், உடச்சிட்டு கீழே போகிறான், எனக்கு பிளிப்பாக மாற்றி டிபி 1 கொடுக்குறான். தென் அதுக்கப்புறம் கீழே போய் மார்க்கெட் அங்கேருந்து டிபி 2 போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நான் கொடுத்த டிசிஎஸ் கொடுத்தேன். ஸோ இந்த லெவலுக்கு வந்தால் பை பண்ணலாம் அப்படிங்கிற லெவல் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். மார்க்கெட் வரான், என்ட்ரி எடுக்கிறான், எனக்கு அங்கேருந்து RR 1:2 மேலே போயிட்டு இருக்கான். தென் அதுக்கப்புறம் கொடுத்தது HDFC கொடுத்துருந்தேன். மார்க்கெட் வந்தான், என்ட்ரி எடுத்தான், அங்கேருந்து என் லெவலில் பை பண்ணிட்டு மார்க்கெட் அங்கேருந்து மேலே போய் டிபி நோக்கி போயிட்டு இருக்கான். நான் கொடுத்த லெவலை பயன்படுத்தி நம்மளோட ஸ்டூடெண்ட் எடுத்த ப்ராஃபிட் இது. இது உங்களாலேயும் முடியும். அடுத்து 17ஆம் தேதி என்ன கொடுத்தேன்னு பார்க்கலாம். மார்க்கெட் அங்கேருந்து வரேன், HDFC நான் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். மார்க் பண்ணி இந்த லெவலுக்கு வந்தால் பைன் கொடுத்தேன். மார்க்கெட் வந்தால் அந்த லெவலை உடச்சி பிளிப்பாக மாற்றி எனக்கு செல் ஆர்டர் கொடுத்தான். அதுக்கடுத்து நான் கொடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் கொடுத்துருப்பேன். நான் மேலே கொடுத்த செல் லெவலுக்கு வந்தால் செல்னு பார்த்துருக்கேன். மார்க்கெட் வர்றான், சென்ட்ரி எடுக்கிறான், அங்கேருந்து மார்க்கெட் ஃபாலோ ஆகி எனக்கு TP1 TP2 கொடுத்துருந்தான். தென் அதுக்கடுத்து கொடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸு நான் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். மார்க்கெட் வர்றான், எனக்கு ஓப்பனிங்கே எனக்கு என்ட்ரி, அங்கேருந்து கீழே நோக்கி போய் எனக்கு டிபி அடிக்கிறான். அதுக்கடுத்து நான் கொடுத்தது ஹிந்துஸ்தான். ஸோ ஹிந்துஸ்தான் லெவலில் இங்கே மார்க் பண்ணி வச்சிருக்கேன். மார்க்கெட் என்ன பண்ணுறான்னு பாருங்க, நேராக மேலே ஏறுறான், என்ட்ரி எடுக்கான், அங்கேருந்து என்ட்ரி எடுத்துட்டு எனக்கு கீழே உள்ள டிமாண்ட் நோக்கி வர்றான். ஸோ நான் கொடுத்த லெவலை பயன்படுத்தி நம்ம ட்ரேடர் எடுத்த ப்ராஃபிட் இது. ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாம் நான் மார்க் பண்ணி என்னோட டெலிகிராம் குரூப்பில் கொடுக்குறேன். ஒருவேளை அந்த குரூப்பில் நீங்கள் இல்லைன்னா மேலே இருக்க லிங்கை பயன்படுத்தி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. அடுத்து 18ஆம் தேதி நான் என்ன லெவல் கொடுத்தேன் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ 18ஆம் தேதி நான் சன்பார்மா கொடுத்துருக்கேன். மார்க்கெட்டு மேலே வரான், என்னோட சப்ளை தொடுறான், அங்கேருந்து கீழே விழுகணும். ஸோ மார்க்கெட் அங்கேருந்து எனக்கு RR 1:3 வரைக்கும் போயிட்டு இருக்கு மார்க்கெட்டு. தென் அதுக்கடுத்து நான் கொடுத்தது HDFC bank வர்றான், என்னோட லெவலை மார்க் பண்ணி வச்சிருக்கேன். அங்கே என்ட்ரி எடுக்கிறான், அங்கேருந்து எனக்கு RR 1:3 நோக்கி மேல் நோக்கி போயிட்டு இருக்கு. தென் அதுக்கப்புறம் நான் கொடுத்தது ICICI bank. நான் மேலே சப்ளை மார்க் பண்ணியிருக்கேன். மார்க்கெட்டு வர்றான், அந்த சப்ளைல என்ட்ரி எடுக்கிறான், எனக்கு அங்கேருந்து 1:3 டார்கெட் போயிட்டு இருக்கு கீழ் நோக்கி. நான் கொடுத்த அந்த லெவலை பயன்படுத்தி நம்மளோட ட்ரேட் எடுத்த ப்ராஃபிட் இந்த அமௌண்ட்டு. அதுக்கடுத்து நம்ம 19ஆம் தேதி என்னென்ன லெவல்ஸ் மார்க் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ 19ஆம் தேதி நான் டாடா டிசிஎஸ் கொடுத்துருந்தேன். மார்க்கெட் அங்கேருந்து வரான், சப்ளைல என்ட்ரி எடுக்கிறான், அங்கேருந்து கீழே போகணும். ஸோ மார்க்கெட் அங்கேருந்து போய் நமக்கு TP1 TP2 கிட்ட அடிக்கிறான். தென் அதுக்கடுத்து கொடுத்த விப்ரோ. ஸோ விப்ரோ என்ன பண்ணா, நான் செல் மாடல் கொடுத்தேன். செல் மாடல் கட் பண்ணிட்டு அவன் என்ன பண்ணுறான், பை மாடலாக பிளிப்பா மாறி அங்கேருந்து TP1 TP2 கிட்ட அடிச்சான். ஸோ அதுக்கடுத்து நான் கொடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ். ஸோ ரிலையன்ஸ் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். மார்க்கெட் அந்த லெவலுக்கு வரான், என்ட்ரி எடுக்கிறான், அங்கேருந்து நான் எதிர்பார்க்குற டிபி நோக்கி மார்க்கெட் போயிட்டு இருக்கு. ஸோ நான் ஒரு லெவலில் மார்க் பண்ணி கொடுக்குறேன். அந்த லெவல் அவர் ஸ்டூடெண்ட் என்ட்ரி எடுக்கிறாரு, அது அவருக்கு ஸ்டாப் லாஸ் அடிக்குது.
அந்த என்ட்ரியை அவர் என்ன பண்றாரு, பிளிப்பா மாத்துறாரு. ஸோ பிளிப்பா மாத்தும் போது என்ன ஆகுது, இழந்த லாஸையும் ரெக்கவர் பண்றாரு. ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாம் நான் மார்க் பண்ணி என்னோட டெலிகிராம் குரூப்ல கொடுக்குறேன். ஒருவேளை நீங்க அந்த குரூப்ல இல்லைன்னா நான் இங்க கொடுத்துருக்க லிங்கை பயன்படுத்தி அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிங்க, அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த லெவல்ஸ் நான் மார்க் பண்றது எல்லாமே முழுக்க முழுக்க ஸ்மார்ட் மணி கான்செப்டை பயன்படுத்தி நான் ட்ரேட் எடுக்கிறேன். அந்த லெவல்ஸ் மார்க் பண்றேன். ஒருவேளை நீங்க ஸ்மார்ட் மணி கான்செப்ட் என்கிட்ட இருந்து கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் கீழே இருக்க இந்த வாட்ஸ்அப் நம்பரை என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த கோர்ஸ் பத்தின தகவலை உங்களுக்கு நான் அதில் சொல்றேன். இது முழுக்க முழுக்க ஸ்மார்ட் மணி கான்செப்டை பயன்படுத்தி எடுக்கிற ட்ரேடு. ஒருவேளை உங்களுக்கு இந்த ஸ்மார்ட் மணி கான்செப்ட் ஃபுல்லாக வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒருவேளை நீங்க என்ன பண்ணலாம், intraday கோர்ஸ் மாதிரி எடுக்கலாம். ஸோ அது உங்களுக்கு ஃபாரெக்ஸ்ல இந்த மாதிரி ட்ரேட் பண்ண முடியும். இந்த ட்ரேட் எல்லாமே நான் ஃபாரெக்ஸ்ல எடுத்த ட்ரேடு. நீங்க என்ன பண்ணலாம், intraday கோர்ஸாகவும் ஸ்மார்ட் மணி கான்செப்டை ஃபாரெக்ஸ்ல, இந்தியன் மார்க்கெட்ல இல்ல கரன்சில எதுல வேணாலும் பயன்படுத்துற மாதிரி ஒரு intraday ஸ்ட்ராட்டஜி கோர்ஸ் ஒன்று என்கிட்ட இருக்கு. நீங்க அதையும் கத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ராப்பரான ஒரு செட்டப்போட படிச்சுட்டு நீங்க போய் என்ன பண்ணலாம், ட்ரேட் எடுக்க முடியும். இதுக்கு பேரு intraday ஸ்கேல்பிங் ட்ரேடிங் செட்டப் அப்படின்னு பேரு. நீங்க லோ டைம்ல ட்ரேட் பண்ண முடியும். intraday மாடல இதை பயன்படுத்தலாம். ரொம்ப கம்மியான டைம் நீங்க ட்ரேட்ல இருப்பீங்க. இது ஒருவேளை ஸ்டாப் லாஸ் அடிச்சாலும் அந்த ஸ்டாப் லாஸ் எப்படி ரெக்கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தருவேன். இது Nifty, bank Nifty, stock, forex market, நீங்க எதுனாலும் சரி, ஈவன் தோ க்ரூட் ஆயில் அப்படி எதுனாலும் நீங்க ட்ரேட் பண்ண முடியும். ஸோ ஒரு செட்டப்பை ப்ராப்பராக கற்றுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க ட்ரேட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற ட்ரேடருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.